ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தை நான் தியானித்து முடித்தவுடன் எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு காரியம், உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்ற இந்த வார்த்தையை நான் கேட்டவுடனே என்னுடைய இருதயத்தில் அளவில்லாத ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அடைகிறேன். காரணம், நம்முடைய இயேசுவானவர் நம்மேல் வைத்த அந்த அன்பின் வெளிப்பாடாக எத்தனை பெரிய காரியங்களை அவர் செய்திருக்கிறார், எவ்வளவு அதிசயங்களை, அடையாளங்களை, அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். ஆனாலும் சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில நாம சோர்ந்து போகும்போது, நாம பாவமான காரியத்தை செய்யும் போது, உடைக்கப்பட்டவர்களாய், கைவிடப்பட்டவர்களாய், அவமானப்படுத்தப்பட்டவர்களாய், தனிமையில அநேக வியாதிகளால் அல்லது குடும்பத்தில சமாதானம் இல்லாத காரணத்தினால், குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள், சச்சரவு போன்ற இப்படிப்பட்ட காரியங்களினால நாம் ஒருவேளை ஒதுக்கப்பட்டவர்களாய் கூட காணப்படலாம். ஆனால் உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர், இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் எப்படிப்பட்ட மனதை உடையவர்களாய் இருக்கிறோம்? ஒரு மனிதனுக்கு மனிதன் மன்னிக்கின்ற குணம் காணப்படுகிறதா? அல்லது ஒரு மனிதனுக்கு உதவி செய்யும் எண்ணம் நமக்குள் இருக்கின்றதா? அது எல்லாமே இன்றைக்கு வெறும் மாயையான அன்பும் பணத்திற்காக மட்டுமே பழகி கொண்டிருக்கிற நபர்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அப்படிப்பட்ட மனிதனாகிய நம்முடைய வாழ்க்கையில தேவன் அவருடைய கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் செய்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் தவறி விழுந்தாலும் அல்லது மீண்டுமாய் ஒரு பாவத்தை செய்தாலும் அதை அறிக்கை பண்ணி தேவ சமூகத்தில் போய் அதை விட்டு விடுவானேன், தேவனாகிய கர்த்தருடைய தயவும் இரக்கமும் மனதுருக பண்ணி அவனை மீண்டுமாய் அவன் ஸ்தானத்திலே நிற்க பண்ணுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல வேதத்துல காணப்படுகிற அநேக பாத்திரவான்கள் தாங்கள் தவறி விழுந்து மீண்டுமாய் தேவ சமூகத்தில் தன்னை ஒப்புவித்து தன் தவறுகளை அறிக்கை பண்ணி அதன் மூலமாக பின்பு தேவனுடைய தயவையும் இரக்கத்தையும் அவருடைய மனதுருக்கத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாய் மட்டுமே அவர்கள் ஜெயித்து வந்தார்கள் என்பதை நீங்களும் நானும் சற்று நினைவு கூற வேண்டும்.
ஆனால் இந்த இடத்திலே நாம் ஒரு முக்கியமான காரியத்தை பார்க்க வேண்டும் என்றால், நம்முடைய இயேசுவானவர் மனதுருகுகிற கர்த்தர் என்பதை நாம் அவருடைய சிலுவை பாடுகளின் மூலமாகவே அறிந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட மனதுருகின கர்த்தர் நமக்காக அவர் சிலுவையிலே தன் ஜீவனையும் தன் சரீரத்தையும் ஆவி ஆத்துமா முழுவதையும் அவர் இழந்து விட்டார். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் அவரை மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழும்ப பண்ணி ஆண்டவராகிய தேவன் அவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்க பண்ணியிருக்கிறார். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டு வருகின்றோம். அப்பேற்பட்ட மனதுருகுகிற கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருந்து உங்கள் காரியங்களை அவர் வாய்க்க பண்ணும்படி நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடந்து அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுவீர்களானால் அவர் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இருக்கின்ற எப்பேற்பட்ட சூழ்நிலைகளில, உங்களுடைய குறைவுகள்ல, உங்களுடைய இயலாமையில, உங்களுடைய இல்லாமையில, உங்களுடைய கடன் பிரச்சனையில, உங்களுடைய வியாதியில அவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய உண்மையுள்ளவராய் காணப்படுகிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, மனதுருகுகிற கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருங்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அப்பேற்பட்ட என் இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.